அனைவருக்கும் வணக்கம். நாம் கலியுகத்தின் மகா அவதார புருஷராகிய விராட் போத்தலூரி வீரபிரம்மேந்திர சுவாமிகளுடைய வாழ்க்கை சரித்திரத்தையும் அவர்களால் அருளி செய்யப்பட்ட காலஞானம் என்கிற தத்துவ நூலை பற்றியும் பார்த்து கொண்டிருக்கிறோம். கடந்த பதிவிலே வீரபிரம்மேந்திர சுவாமிகள் ஜீவசமாதி அடைந்ததையும் அவருடைய சமாதியின் அனுபவத்தை தாழமாட்டாது துன்பத்திலே துடித்த சித்தையாவுக்கு சமாதியை விட்டு வெளியே வந்து ஆசி வழங்கியதையும் பார்த்திருந்தோம். இந்த பிறவியிலே தொடர்ந்து சமாதிக்கு பிறகு வீரப்பிரம்மேந்திரர் நிகழ்த்திய அதிசயங்களை பற்றி பார்க்க இருக்கிறோம். வீரப்பிரம்மேந்திர சுவாமிகளுடைய பிள்ளைகளுக்கு வீரப்பிரம்மேந்திர சுவாமிகள் தங்களுக்கு ஏதோ மிகப்பெரிய அநீதியை இழைத்து விட்டதாகவும் சித்தையாவுக்கு மட்டுமே சகலத்தையும் சொல்லிக் கொடுத்ததாகவும் ஒரு மனக்குறை இருந்து கொண்டே இருந்தது என்பதை பற்றி நாம் கடந்த பதிவிலே பார்த்திருந்தோம். அந்த வகையிலே சுவாமிகள் ஜீவசமாதி அடைந்த பிறகு சுவாமிகளின் கட்டளைப்படி சுவாமிகளின் மனைவியாகிய கோவிந்தம்மா திருமாங்கல்யத்தை அகற்றாமலும் மங்கள கோலங்களை களையாமலும் தீர்க்க சுமங்கலியாக வாழும்படியாக வீரப்பிரம்மேந்திரர் கொடுத்த உத்தரவின்படி அப்படியே வாழ்ந்து வந்தார். இது ஊரார் மத்தியிலே பல வகையான முணுமுணுப்புகளுக்கு இடம் கொடுத்தது. இது காரணமாக வீரப்பிரம்மேந்திர சுவாமிகளுடைய இரண்டாவது மகனாக இருந்த போத்தலோரியா என்பவருக்கு மிகுந்த எரிச்சல் ஏற்பட்டது. அதன் விளைவு என்ன என்பதை இப்போது பார்க்கலாம். சுவாமிகள் ஜீவசமாதி அடைந்தபின் அவரது மனைவியார் சுவாமிகள் ஆணையிட்டபடி எப்போதும் போல சுமங்கலி கோலத்திலேயே வாழ்ந்தார். அவருடைய மூத்த மகன் கோவிந்தாச்சார்லு சுவாமிகளின் மடத்தின் தலைமைப்படத்திலே இருந்து நித்திய கால ஆராதனைகளை சுவாமிகளின் சமாதிக்கு தவறாது செய்து வந்தார். மேலும் சுவாமிகளின் 4 புதல்வர்கள் பக்கத்திலே உள்ள கிராமங்களுக்கெல்லாம் சென்று வீரப்பிரம்மேந்திர சுவாமிகளுடைய நல்ல உபதேச கருத்துக்களை எல்லாம் அந்த ஊர் மக்களுக்கு சொல்லி அவர்களுக்கு திருநீறு பிரசாதங்களை கொடுத்து வந்தார்கள். சுவாமிகளின் புதல்வர்களாகிய போத்துலரியா என்பவர் திருநீறு பிரசாதங்களோடு கந்திமல்லைய பள்ளியில் அருகே இருக்கக்கூடிய மணிபண்டா என்கிற கிராமத்திற்கு உபதேசம் வழங்கச் சென்றார். அப்போது அங்கு வாழ்ந்து வரும் விஸ்வகர்ம குலத்தைச் சேர்ந்த பொற்கொள்ளர்கள் போத்துலரியா அவர்களுக்கு நல்ல வரவேற்பு அளிக்காமலும் அவர் கொடுத்து வந்த திருநீர் முதலிய தீர்த்த பிரசாதங்கள் ஏற்க மறுத்துவிட்டார்கள். இதை கண்ட போத்தலுரையா காரணம் புரியாது திகைத்து அதற்கான காரணத்தை அறிய முற்பட்ட போது அங்கு நுழைந்த பொற்கொள்ளர் இனத்தைச் சேர்ந்த தலைவர், சுவாமி, உங்கள் தந்தையார் ஜீவசமாதி அடைந்து சுமார் 10 மாதங்களாகிறது. மண்ணிலே புதையுண்டு அவர் இன்னமும் உயிரோடு இருப்பார் என கருதுவது எவ்வளவு மதியீனம். புதையுண்டு 10 மாதங்கள் ஆகியும் இரவாமல் உயிரோடு இருக்க எப்படி சாத்தியப்படும்? நீயே சொல். இறந்துதானே போயிருக்க வேண்டும். அப்படி இருக்கும்போது கணவனை இழந்துவிட்ட உன்னுடைய தாயார் கோவிந்தம்மாள் பூவும் பொட்டும் மஞ்சளும் வைத்துக் கொண்டு கை வளையல்கள் குலுங்க சுமங்கலியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறாரே, இது மிகப்பெரிய பாவம் இல்லையா என்றெல்லாம் பலவாறாகச் சொல்லி போத்துலூர் ஐயாவை குழப்பினார்கள்.
நமது குல ஆச்சாரப்படி விதவை கோலத்திற்கு மாறினால்தான் இனி எங்களில் வரவேற்பும் பிரசாதங்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலையும் ஏற்படும். எனவே நீங்கள் சென்று வாருங்கள் என்று கூறி அங்கிருந்த பொற்கொள்ளர்கள் அவரை அவமதித்து அனுப்பிவிட்டார்கள். மிகுந்த மனவேதனை கொண்ட போத்தலூர் ஐயா கோபத்தோடும் ஆத்திரத்தோடும் கலங்கிய கண்களோடும் தன் தாயை தேடி வந்தார். மகனின் வேதனையையும் சோர்ந்து போன முகத்தையும் கண்ட கோவிந்தம்மாள் காரணத்தை மகனிடத்திலே கேட்டார். மகனே, எப்போதும் நல்ல முகத்தோடு வெளியிலே சென்று வரக்கூடிய நீ இன்றைக்கு மாத்திரம் இத்தனை சோர்வாக இருப்பதன் காரணம் என்ன என்று கேட்டார். தாயாரிடம் உண்மையை சொல்ல முடியாமலும் உலகிலே மற்றவர்கள் எப்படி பேசுகிறார்கள் என்பதை பற்றி ஏற்பட்டு போன மனக்காயம் காரணமாகவும் எதுவும் பேசாமல் போத்தலூர் ஐயா அமைதியாக அமர்ந்திருந்தார். மீண்டும் மீண்டும் தாயார் வற்புறுத்தி மகனுடைய துன்பத்திற்கான காரணத்தை அறிய முற்பட்ட போது கோபமும் ஆத்திரமுமாக வெடித்து கிளம்பியது போத்தலூர் ஐயாவுடைய குரல். ஊரிலே உள்ளவர்கள் எல்லாம் சொல்லக்கூடிய காரணத்திற்கு தகுந்தபடியாகத்தானே நீயும் நடந்து கொள்கிறாய். அப்பா இறந்து போய் இத்தனை காலத்திற்கு பிறகு நீ சுமங்கலி கோலத்தில் இருக்கிறாயே, இது பற்றி எல்லோரும் என்னை கேவலமாக பேசுகிறார்கள். இது சரியான காரியமா? இதை பற்றி நீ ஏன் சிந்திக்கவில்லை? நீ செய்யக்கூடிய தவற்றின் காரணமாக இந்த உலகிலே இருக்கக்கூடியவர்களிடத்திலே நாங்கள் செல்லும் போது எங்களுக்கு மரியாதை கிடைக்கவில்லை. மேலும் ஏச்சும் பேச்சும் எங்களுக்கு கிடைக்கின்றன. நீ ஏன் இப்படி இருக்கிறாய்? நீ துறவு கோலத்தை ஏற்கொண்டு அதே மாதிரி இந்த கோலத்தை மாற்றிக்கொண்டு விதவை கோலத்திற்கு மாறினால்தான் நாங்கள் நிம்மதியாக இருக்க முடியும் என்று பலவாறாக ஏசியும் பேசியும் தாயிடத்திலே கோபக்கண்களை கொட்டி வேகத்தை காட்டினார் போத்தலூர் ஐயா. மகனுடைய இந்த சொற்களை கேட்ட கோவிந்தம்மாள் மிகவும் வேதனை கொண்டார். மகனே, உன் தந்தை சொல்லியிருந்த நல்ல உபதேச வார்த்தைகளை நீயும் கேட்டாய் அல்லவா? அவர் உயிரோடுதான் இருக்கிறார் என்பதை நான் நம்புகிறேன். ஜீவசமாதி கொண்டிருக்கக்கூடியவர் மகா ஞானி. அவருக்கு எப்போதும் மரணமே இல்லை. ஊரார் சொல்வதை கேட்டு நீ இப்படி குழப்பத்திற்கு ஆளாகலாமா? அப்படிப்பட்ட நிலையை நீ அடையலாமா? ஞானிகள் மகான்களுக்கு எப்போதும் மரணமே கிடையாது. அப்படி இருக்கும்போது தர்மம் தவறி நான் நடந்திருப்பதாக நீ கருதுவது தவறல்லவா? இந்த உலகிலே தெய்வப்பிறவியாக பிறந்திருக்கக்கூடிய உன்னுடைய தந்தை மரணமே என்பதை அடைய மாட்டார். அவர் எப்போதும் நித்தியராக வாழ்ந்து கொண்டிருப்பார். நித்தியராக இருக்கக்கூடிய கணவனை பெற்றிருக்கக்கூடிய நான் எப்படி அமங்கலி கோலத்தை ஏற்க முடியும்? உன் தந்தை இன்னமும் உயிரோடுதான் இருக்கிறாரப்பா என்று சொல்லி பலவாறாக மகனுக்கு ஆறுதல் சொல்ல முயற்சித்தார். ஆனால் ஊரார் பேசிய பேச்சுக்கள் காரணமாக மிகுந்த மனவேதனையை கொண்டிருந்த போத்தலூர் ஐயா எந்த வகையிலும் தாயின் ஆறுதலான வார்த்தைகளை கொண்டு சமாதானம் அடையவில்லை. அப்படிப்பட்ட நிலையிலே குழப்பத்திலே இருந்த போத்தலூர் ஐயா மேலும் மேலும் தன் தாயிடத்திலே சண்டையிட்டுக் கொண்டே இருந்தார். மனக்குழப்பத்தின் விளைவால் தன் தாயாரின் சொற்கள் கூட போத்தலூர் ஐயாவுக்கு திருப்தியை தராததால் முடுமலா சென்று சித்தையா அவர்களை சந்தித்து தன் குழப்பத்திற்கான விளக்கமும் நியாய வழியையும் கேட்டார். அதற்கு சித்தையா அவர்கள், என் குருநாதர் இறப்பை கடந்த ஞானபுருஷர். சுக்ல வடிவிலான அவர் சூட்சும ரூபியாகி உயிரோடு வாழ்பவர், அருள்பவர். எனவே அடுத்தவர்கள் சொல்லக்கூடிய குழப்பமான வார்த்தைகளை கொண்டு நீ மனக்கிலேசம் கொள்ளாதே. உன் தந்தை உயிரோடுதான் இருக்கிறார், அவர் ஞானி என்று எடுத்துச் சொன்னார்.
சித்தையா சொல்லிய வார்த்தைகளும் கூட போத்துலூர் ஐயாவுக்கு ஆறுதலை கொடுக்கவில்லை. மேலும் அவர் குழப்பத்திற்கு ஆளானார். நாட்கள் உருண்டோடின. போத்துலூர் ஐயாவின் மனம் சமாதானம் அடையவில்லை. திரும்புகிற திசையெல்லாம் தன் தாயை பற்றி மற்றவர்கள் சொல்லி வந்த குற்றமான வார்த்தைகள் அவருக்கு மேலும் காயத்தை கொடுத்தன. ஒரு நாள் ஆழ்ந்து உறங்கிக் கொண்டிருந்த போத்துலூர் ஐயாவுக்கு திடீரென்று விழிப்பு ஏற்பட்டது. என்னதான் நடக்கிறது என்பதை உறுதி செய்து கொண்டு விட வேண்டும் என்கிற உறுதிப்பாட்டோடு தன் தந்தையினுடைய சமாதிக்கு பாய்ந்து சென்றார். அவருடைய இதய துடிப்பு அல்லது மூச்சு நின்று இருக்கிறதா இருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்வதற்காக அங்கே சென்று அப்பா அப்பா என்று பலமுறை அழைத்தார். சமாதியில் இருந்து எந்த விதமான சத்தமும் பதிலாக வரவில்லை. அப்போது மறுமொழி இல்லாது போகவே தன் தந்தையாகிய வீரப்பிரமேந்திர சுவாமிகள் இறந்துதான் போயிருக்க வேண்டும். அவர் உயிரோடு இருப்பது உண்மையாக இருந்தால் இத்தனை நேரம் கூப்பிட்ட குரலுக்கு என்ன என்று கேட்டிருக்க வேண்டுமே என்று எரிச்சலும் கோபம் கொண்டவராக சமாதியை இடிக்க முற்பட்டார். சமாதியின் மேலே மூடியிருந்த கற்களை எல்லாம் படபட என்று விலக்கி எறிந்தார். இடித்தும் உடைத்தும் சமாதியை துளையிட்டார். இப்படிப்பட்ட காரியங்களை செய்த போது சமாதிக்குள்ளே இருந்து ஒரு மிகப்பெரிய பிரகாசமான பேரொளி என்று வெளிப்பட்டு வந்தது. அந்த பேரொளியை கண்டவுடனே போத்துலூரையாவின் கண்கள் கூச ஆரம்பித்தன. தட்டு தடுமாறி சமாதியை பக்கச்சுவர்களை பிடித்தபடியாக அமைதியாக நின்றார். நடப்பது என்ன என்று அவருக்கு தெரியவில்லை. சுவாமிகள் ஜோதி ஸ்வரூபமாக நிஷ்டை கலைந்தவராக கோபாவேசம் கொண்டவராக வெளிப்பட்டு வந்தார். ஏ மதியீனா, உனது அறிவற்ற செயலால் உணர்ச்சி வசப்பட்டு உன் தாயின் விளக்கத்தையும் மதிக்காது எனது சிஷ்யன் சித்தையாவின் அறிவுரையும் அலட்சியம் செய்து என் நிஷ்டையை உனது துராக்கிரம செயலால் கலைத்ததால் பிடிசாபம். இனி கடும் பணத்திலே பகலெல்லாம் மனித உருவமும் இரவெல்லாம் கடும் புலியாகவும் திரியக்கடவாய் என்று சாபமிட்டார். தந்தையின் சாபத்தை கேட்ட போத்தலூர் ஐயா நடுநடுங்கி போனார். தன்னுடைய அறியாமை, உலகவாசிகள் சொல்லிய கருத்துக்களை உள்வாங்கிக் கொண்டு விட்டதால் ஏற்பட்ட சாபத்தை குறித்து மிகவும் மனவேதனை கொண்டார். அப்பா, மன்னித்து விடுங்கள், என்னை மன்னித்து விடுங்கள். நான் நீங்கள் பெற்றெடுத்த ஆளாக்கி வளர்த்த மகன் அல்லவா? அறியாமல் செய்த பிழையை மன்னித்து அருளுங்கள். சிறியோர் செய்த பிழைகளை பெரியோராகிய தாங்கள் மன்னித்து அருள வேண்டாமா? மதியிழந்தேன். கேடுகட்ட மக்களின் அறிவிழந்த சொற்களை மதித்து மதிகட்டு அன்னையை வெறுத்தேன். உத்தமராகிய சித்தையாவின் அறிவுரையும் ஒதுக்கித் தள்ளினேன். தெய்வ அவதார ரூபமாக இருந்த உங்களுடைய தவத்தையும் கலைத்து விட்டேன். நான் செய்தது மன்னிக்க முடியாத குற்றம்தான். இருந்தாலும் தாங்கள் தயவு கூர்ந்து உங்களுடைய சாபத்திற்கு விமோச்சனம் அளிக்க வேண்டும் என்று பலவாறாக வேண்டி புலம்பினான். சுவாமிகள் மெல்ல மெல்ல தன்னுடைய கோபம் தணிந்து சமாதானம் அடைந்தார். போத்துலர் ஐயா, நீ புரிந்த செயல் மன்னிக்க முடியாத குற்றமே. ஆயினும் உன் தவறை நீ உணர்ந்துவிட்ட காரணத்தால் யாம் உன் மீது இரக்கம் கொள்கிறோம். ஆயினும் யாம் கொடுத்த சாபம் நிறைவேற வேண்டியதே. ஆகவே நீ இச்சாப பலனை அனுபவித்துத்தான் தீர வேண்டும். ஆயினும் இந்த சாபத்திற்கான விமோச்சனமான மார்க்கத்தை கூறுகிறேன். 12 ஆண்டு காலம் பகலில் நீ மனிதனாக இருக்கும்போது இந்த 12 ஆண்டு காலம் எம்மை நோக்கி தவம் இயற்றி வர வேண்டும். நீ தவம் இயற்றும் புளிய மரத்திலிருந்து ஒரு புளியம்பழம் உன் கையிலே வந்து விழுகிறதோ அன்றே உனக்கு சாப விமோச்சனமும் தெய்வ கடாட்சமும் கிடைக்கும்.
உனக்கு சாப விமோச்சனம் கிடைக்கக்கூடிய காலத்திற்காக காத்திரு. பிறகு என்னுடைய மடத்தை வந்து சேர்ந்து கோவிந்தாச்சியர்களுக்கு பிறகு நீ இந்த மடத்தை நிர்வகித்து என்னுடைய நித்திய ஆராதனையை செய்து வா. முடிவிலே என்னைப் போலவே நீயும் சமாதி பெறுவாய் என்று ஆசி வழங்கினார். போத்துலரையா தந்தையின் அறிவுரையையும் அவருடைய ஆசியையும் பெற்று தான் செய்த குற்றத்திற்காக மிகவும் மனம் வருந்தியவராக அமைதியாக அவர் உருவாக்கிய அந்த மடத்தை அடுத்து நிர்வகிக்கக்கூடிய காலத்தை எண்ணியவராக கானகத்திற்கு சென்று தவம் இயற்ற முற்பட்டார். இல்லம் திரும்பிய போத்துலரையா தன் தாயார் கோவிந்தம்மாளை கண்டு அவருடைய திருவடிகளில் விழுந்து வணங்கி, அம்மா, நான் செய்த குற்றத்தின் காரணமாக சமாதியிலிருந்து வெளிப்பட்டு வந்த தந்தையார் எனக்கு இப்படிப்பட்ட ஒரு சாபத்தை கொடுத்து விட்டார் என்று விளக்கி கூறினார். அப்போது கோவிந்தம்மாள் மிகவும் வருத்தம் கொண்டு 12 ஆண்டுகள் மகனை பிரிந்திருக்க வேண்டுமே என்று அழுது புலம்பி பின் நடந்துவிட்ட கொடுமைகளை நினைத்து புலம்புவதைத் தவிர விமோச்சன மார்க்கத்தை எண்ணி தன்னால் இயன்ற உதவியை மகனுக்கு செய்ய வேண்டும் என்று கருதினார். அன்றொரு நாள் பொலேரம்மாவுக்கு பொங்கலிட்ட காலத்திலே சுவாமிகள் பொலேரம்மாவிடத்திலே, நீ ஒரு சமயம் உதவி கேட்டு நின்றால் அப்போது அவள் உனக்கு உதவி செய்ய வருவாள் என்று சொன்ன வார்த்தைகள் நினைவுக்கு வந்தது. இரு கரங்களை கூப்பி கண்மூடி உள்ளம் நிறைந்த பக்தி பெருக்கோடு போலேரம்மாவை தியானித்தார். அப்போது புனிதவதி கோவிந்தம்மாவின் ஆக்ஞாவிலே போலேரம்மா காட்சி தந்து போத்துலரையாவை 12 ஆண்டு காலம் கானகத்திலே காத்து வருவதாக வாக்களித்தார். பிரம்மங்காருக்கு அருளிய போத்துலீஸ்வரியே போலேரம்மாவாக போத்துலரையாவையும் காத்து வந்தாள். போத்துலரையா தன் தந்தையாரின் சாபப்படி 12 ஆண்டு காலம் கானகவாசம் புரிந்து தவம் இயற்ற தன் மனைவியுடன் இல்லம் விட்டு புறப்பட்டுச் சென்றார். தன் தந்தையின் ஆணைப்படியே போத்துலரையா 12 ஆண்டுகள் கானகத்திலே பகலெல்லாம் கடும் தவமியற்றினார்கள். அதன் பிறகு கோவிந்தம்மாளின் வேண்டுகோளுக்கிணங்கி புலேரம்மாவும் ஒரு இடைச்சிறுமியாக உருமாறி 12 ஆண்டுகளும் தினகாலமும் போத்துலரையாவுக்கு ஒரு செம்பிலே பால் கொண்டு வந்து கொடுத்து அவருடைய தபோநிலைக்கு ஊக்கமளித்து உதவியும் செய்து வந்தாள். இப்படி 12 ஆண்டுகள் கடந்த பின் சாப விமோச்சனம் அடைந்த போத்துலரையா தன் இல்லம் நோக்கி திரும்பி மன நிம்மதியோடு புறப்பட்டார். அப்போது பொலைரம்மனுக்கு போத்துலரையாவின் உடன் வர ஊரின் எல்லையை அடைந்ததும் பொலைரம்மா ஒரு வேப்பமரத்திலே நின்று, ஓ போத்துலரையா, இனி நான் உன்னை தொடர்ந்து வரமாட்டேன். ஆகவே என் நன்றி கடனை நீ எவ்வாறு செலுத்தப் போகிறாய் என கேட்க, அதற்கு போத்துலரையா, தேவி, உன் விருப்பப்படியே நீ இந்த வேப்ப மரத்தடியிலே தங்கியிருக்கலாம். யாம் உனது நித்திய கால தூபதீப ஆராதனை நடத்தி வருவோம் என்று சொல்லி அவரை வணங்கி நின்றார். அடுத்து நடந்தவை என்ன பார்க்கலாம் அடுத்த பதிவிலே. அதுவரையிலும் காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.